அல்லேலூயா. உண்மையாக சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அல்லேலூயா. நீங்களும் நானும் கர்த்தரை மேய்ப்பராக கொண்டிருக்கிறோம். அதனால நாம் தாழ்ச்சி அடைய மாட்டோம். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் ஏதோ நம்ம எதேச்சியாய் தெரிந்து கொண்ட தெய்வம் அல்ல. சோதர், யாரோ சொல்லி நம்ம ஆண்டவருக்குள்ளே வந்துட்டோம், யாரோ நம்மளை பிரைன்வாஷ் பண்ணி நம்ம ஆண்டவருக்குள்ளே வந்துட்டோம் அப்படிங்கிறது அல்ல. சோத்திரம், இவர்தான் தெய்வம், இவர்தான் நம்மை சிருஷ்டித்த கர்த்தர். அல்லேலூயா அப்படிங்கிறத புரிந்துதான் ஆண்டவருக்குள்ளே வந்திருக்கிறோம். அல்லேலூயா. அதனால என்னவானாலும் என்ன வந்தாலும் கர்த்தரை மறுதலித்து நம்ம என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். ஏனென்றால் கர்த்தர் தான் தெய்வம். அல்லேலூயா. நம்மை ரட்சித்தவர். ஏன்னா நம்ம எல்லா காரியங்களையும் அஹ், பார்த்து அஹ், செய்து அநேக தெய்வங்களை தேடி அநேக இடங்களுக்கு போய் அநேக புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் எல்லாம் பார்த்து அதில் ஒரு பரிசுத்தம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, ஒரு மாறுதல் இல்லை. அதனால் கடைசியாக வாழ்க்கை முடிகிற தருணத்தில் தான் இயேசுவே நீங்கள் மெய்யான தெய்வம்னா எ- எங்களை மாற்றுங்கன்னு சொல்லும்போது நம்மை மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ மெய்யான தெய்வம்னா இவர் தான் மெய்யான தெய்வம். அப்போ இந்த மெய்யான தெய்வத்தை வணங்கும் போது பாடு உபத்திரம் வருமா? வரும். பிரச்சனைகள் வருமா? வரும். நமக்கு போராட்டம் பிரச்சனை இல்லைன்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. ஏன்னா இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகமாக இருக்கிறது. அத்தனை போராட்டங்களிலும் ஆண்டவர் பலத்தை தருவார். அல்லேலூயா. ஜெயிக்கிற ஒரு பலத்தை ஆண்டவர் தருவார். அதனாலே போராட்டம் பிரச்சனை இல்லைன்னு ஆண்டவர் சொல்லலை. ஸ்தோத்திரம். பாருங்க, நமக்கு போராட்ட பிரச்சனை வந்தா அதை தாங்குறோம், அதை ஜெயிக்கிறோம், அதை தாங்கக்கூடிய பலனை ஆண்டவர் தந்திருக்கிறார். அல்லேலூயா.